Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது ஊறுகாய் ரெசிபி. இந்த தக்காளி ஊறுகாய் பார்த்தீங்கன்னா ஊறுகாயை மட்டும் இல்லை, நம்ம சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்குமே யூஸாக இருக்கும். நம்ம ஏதாவது சாப்பிட்றதுக்கு இல்லை அப்படின்னு நினைக்கிறப்போ அந்த ஊறுகாய் இருந்துச்சுன்னா சட்டுன்னு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றலாம். அந்த மாதிரியான ஒரு ஊறுகாய் தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். அரை கிலோ நாட்டு தக்காளி எடுத்திருக்கேன். அதையே தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். அது கூடவே பார்த்தீங்கன்னா நான் காஷ்மீரி ரெட் சில்லி வந்து ஒரு பத்து போல் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நார்மல் மிளகாயும் நீங்கள் சேர்த்து வேக வச்சுக்கலாம். இப்போ கொதித்து அஞ்சு நிமிஷமாக வெந்துட்டுருக்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆற வச்சுட்டு அந்த தோலெல்லாம் உரிச்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி தக்காளியில் இருக்க தோலெல்லாம் உரித்து எடுத்துட்டா தான் நம்ம அரைக்கிறப்போ நல்லா வலுவலுப்பாக இருக்கும். இல்லைன்னா அந்த தோலோடது வந்து திப்பி திப்பியாக இருக்கும். இப்போ உரித்து எடுத்தாச்சு. மிளகாயில் இருக்க அந்த காம்புகளையுமே நம்ம பிச்சு எடுத்துடலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு பேன் வச்சு அதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு. இப்போ இது ரெண்டையும் வறுத்துக்கலாம். ரெண்டுமே நல்லா படபடன்னு வெடிச்சு வரும். அந்த டைமில் எடுத்துக்கலாம். எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துடலாம். இப்போ பவுட்ரும் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம தக்காளியும் மிளகாயும் வேக வச்சு எடுத்தோம் இல்லையா, இதை அரைச்சி எடுத்துடலாம். நல்லா வலுவலுப்பாக இது போல் வ அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா நான் வந்து எலுமிச்சை அளவுக்கு புளி எடுத்து அதை ஊற வச்சுருக்கேன். அதையும் கரைச்சி எடுத்துடலாம். இப்போ ஊறுகாய் தாளிக்க எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இப்போ தாளிச்சிடலாம். கடாய் வச்சு நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதில் கொஞ்சம் கடுகுளுந்து, நல்லா கடுகு வந்து நல்லா பொரிஞ்சதுமே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அதில் கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள், அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள். ஏன்னா காரத்துக்கு மிளகாத்தூள் வந்து வேணும் இல்லையா, அதனால ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி மிளகாய் பேஸ்ட் அதை சேர்த்துட்டு அது கூடவே கடுகு வெந்தயம் வறுத்து பொடி பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த பவுடரையும் சேர்த்துட்டு புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புளியும் இது கூட சேர்த்துடலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். ஆன் பண்ணதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது வெந்து நல்லா அந்த எண்ணெய் மட்டும் பிரிஞ்சு ஊறுகாய் தனியாக வரும் பார்த்திங்களா, அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இப்போ இந்த பக்குவத்துக்கு ஓரளவுக்கு கிரேவி பக்குவத்துக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த டைமில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்துட்டு மறுபடியும் அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக விட்டுறலாம். வெல்லம் போட்டதுக்கப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம சிம்மில் வச்சுருந்தோம். இப்போ நல்லா அந்த இருக்கிற அந்த தண்ணியும் வற்றி நல்லா பார்த்திங்கன்னா ஊறுகாய் பக்குவத்துக்கு வந்துடுச்சு. நல்லா புளிப்பாக, காரமாக, இனிப்பாக எல்லாமே கலந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இது ஊறுகாய் சைடிஷாக மட்டும் இல்லை, நம்ம சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி விலை கம்மியாக இருக்கிற நேரத்தில் இது போல் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு சைடிஷ் பிரச்சனையே இருக்காது. இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள்.